வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு எந்திரிச்சதே லேட்டுங்க. அதனால் ஸ்ட்ரைட்டாக கிச்சனுக்கு வந்தாச்சுங்க. காளான் பெப்பர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? ஒரு சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு பட்டை, ரெண்டு ஸ்பூன் கிராம்பு, ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி நறுக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொடுத்துருக்க ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பேக்கெட் காளான் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி இப்படி ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக மிளகுத்தூள் போட்டு இறக்குங்க. சூப்பரான மிளகு பெப்பர் ஃப்ரை ரெடிங்க. இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா செமி கிரேவி மாதிரி இருக்குங்க. பக்கத்து காட்டுக்காரங்க வந்து கீரை இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால நான் கிரேவி வச்சு முடிச்சுட்டு நான் சாய்க்குட்டியும் நானும் போய் கீரை வாங்க போயிட்டோங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் சப்பாத்தியே போட்டோங்க. சாய்க்குட்டி தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் பண்ண மாட்டாங்கங்க. இன்றைக்கி என்னன்னு தெரில, அவனே வந்து நான் சப்பாத்தி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டு சப்பாத்தி வேறு தீச்சு வச்சுட்டான். அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு வேறு சொல்கிறான். உங்கள் வீட்டில் குட்டீஸ் என்ன பண்ணுவாங்கன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மத்தியானத்துக்கு சிக்கன் கிரேவி அத்தை பண்ணிட்டாங்கங்க.